Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கங்கள். மாவடி ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி கோவிலில் வீற்றிருக்கும் செல்வ விநாயகர் பிறந்த கதை. வானுலகில் நாரதர் நாராயண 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 என்று சொல்லிக் கொண்டு வந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் எதிரில் சந்திரபகவான் வந்து கொண்டிருந்தார். சந்திரபகவான் நாரத முனிவருக்கு எனது பணிவான வணக்கங்கள் என்று வணக்கங்களை தெரிவித்தார். அப்பொழுது நாரத முனிவர் யார் சந்திரனா என்று நாராயண வானில் வலம் வரும் நீ கைலாயத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சந்திரன் வலம் வருவதா அதற்கெல்லாம் எனக்கு ஏது நேரம் அஸ்வினி முதலான எனது நட்சத்திர மனைவியர் இருபத்தேழு பேரும் என்னை ஒரு கணம் கூட நகர விடமாட்டேங்கிறார்களே. அதற்கு நாரதர் ஆமாம் ஆமாம் நீ என்னைக்கு எந்த நட்சத்திரம் மனைவி சந்திக்கிறாயோ இன்று அஸ்வினி இன்று பரணி என்று நாளைய குறிப்பிடுகிறார்கள். அதற்கு சந்திரன் உண்மைதான் நாரதரே என்னுடைய அழகை கண்டு மயங்கி அந்த இருபத்தேழு பேரும் மென்மேலும் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று பிடிவாதம் பிடித்தார்களாம். அதனால் தர்சனின் குமாரிகளான அவர்கள் மொத்த பேரையும் நானே திருமணம் செய்து கொண்டேன். அதற்கு நாரதர் ஆமாம் ஆமாம் அழகுக்கு உதாரணம் சொல்பவர்கள் சந்திரனைப் போல அழகு தானே என்று சொல்கிறார்கள். அதற்கு சந்திரன் இம் அப்படி இருக்க கைலையில் பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் அழகே உருவான குழந்தை தோன்றியது என்கிறார்களே அது உண்மைதானா என்று பார்க்க வந்தேன். அதற்கு நாரதர் ஓ அது அப்படி போகிறதோ நாராயண நாராயண. சந்திரனோ என்ன நாரதரே என்று கேட்க. நாரதர் ஒன்றும் இல்லை நீ போக வேண்டிய வழி இதுதான் என்று சொல்லி கைலாயத்திற்கு சென்று பார் செல்வவிநாயகரை காணலாம் என்று அங்கிருந்து சென்று விட்டார். சந்திரனா கைலாயத்திற்குள் நுழைந்தவுடன் விநாயகர் நில் யார் நீ எங்கே செல்கிறாய் என்று கேட்டார். சந்திரனும் அம்மையப்பர்க்கு பிள்ளையாக செல்வவிநாயகர் அவதரித்து இருக்கிறாராமே அவரை பார்க்க செல்கிறேன். அதற்கோ செல்வ விநாயகர் நான்தான் விநாயகர் என்று கூறினார். சந்திரன் என்ன விசித்திரமான தோற்றம் கொண்ட நியா விநாயகர் மனித உடலும் யானை உருவம் கொண்ட எந்த ஊடக அழகி உதாரணம் என்று கலகலகலவென சிரித்தார். சந்திரா அழகே உருவானவன் என்ற ஆணவத்தால் எம்மை அவமதித்த நீ அந்த அழகை இழந்து அறுவையாக ஆவாய் ஆக என்று சபித்தார். சந்திரனோ அகந்தையை தீர்க்கும் அண்ணலே போற்றி ஆனை முகம் கொண்ட ஐயனே போற்றி பாவத்தை தீர்க்கும் பரம்பொருளே போற்றி ஐயனே ஐயனே என்று கதறினார். செல்வ விநாயகரோ உண்மையான அழகு எது என்று நீ உணரும் வரை நீ இப்படியே இருக்க கடவாய் என்று கூறினார். அப்பொழுது அங்கு வந்த சனீஸ்வரன் செல்வ விநாயகரை பார்த்து மகேஸ்வரனின் மகனுக்கு இந்த சனீஸ்வரனின் பணிவான வணக்கங்கள் என்று வணக்கத்தை தெரிவித்தார். ஓ நீ தான் சனீஸ்வரனா ஆம் பிரபு இங்கு எதற்காக வந்தாய் விண்ணவரும் மன்னவரோ சில காலம் என் பிடியில் இருக்க வேண்டும் என்று இறைவன் எனக்கு கொடுத்திருக்கும் கடமை அதன்படி தங்களை சில காலங்கள் பிடிக்க வேண்டியது எனது உரிமை. எம்மை கூடவா மகேஸ்வரனே பிடித்த இந்த சனீஸ்வரன் அவரது மைத்துனனை மட்டும் பிடிக்காமல் விட்டு விடுவேனா என்ன? அதற்கு விநாயகர் அதுவும் சரிதான் நீ என்னை எவ்வளவு காலம் பிடிக்க வேண்டும் சனீஸ்வரோ ஏழரை நட்சத்திரங்கள் பிடிக்க வேண்டும். விநாயகர் எந்த நட்சத்திரத்தில் என்னை பிடிக்க வேண்டும் சனீஸ்வரர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிடிக்க வேண்டும். அதற்கு விநாயகர் அஸ்வினி நட்சத்திரம் என்று நீ எப்படி தீர்மானிப்பாய்? அதற்கு சனீஸ்வரர் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் பிடிப்பேன் என்று சொல்லி இன்று அஸ்வினி நட்சத்திர நாள் அதனால் தான் இன்று தங்களை பிரிப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன்.
அதற்கு செல்வ விநாயகர் நீ சொல்வது சரிதான், ஆனால் சந்திரனை இப்போது இல்லையே, அப்போது அஸ்வினியோடு எப்படி இணைந்திருக்க முடியும், நீ எம்மை எப்படி பிடிக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வரரோ அதுவும் சரிதான், அப்படியானால் இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கோ செல்வ விநாயகர் இன்று போய் நாளை வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார். சனீஸ்வரரும் மறுநாள் விநாயக பெருமானே தங்கள் அனைத்தையும் இன்று நான் வந்து விட்டேன் என்று கூறினார். அதற்கு செல்வ விநாயகர் இன்னும் சந்திரனை வரவில்லையே, இன்று போய் நாளை வா என்று கூறி அனுப்பி விட்டார். மறுநாள் மிகவும் சோகத்தோடு சனீஸ்வரன் விநாயக பெருமானே என்று கூற விநாயக இன்னும் சந்திரன் வரவில்லை என்று போய் நாளை வா என்று அனுப்பி வைத்தார். அடுத்த நாள் மறுபடியும் சனீஸ்வர பகவான் விநாயக பெருமானே இன்னும் சந்திரன் வரவில்லை. அதற்கு சனீஸ்வரர் ஆம் புரிகிறது புரிகிறது என்று போய் நாளை வருகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து சென்று விட்டார். அந்த நேரத்தில் அங்கு ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. விநாயக பெருமானை விக்னேஸ்வரா என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறினார். கருணையே வடிவான கணபதியே அருளே உருவான ஐங்கர பெருமாளே என் கணவர் செய்த பிழையை மன்னித்து உன் போல் பிரகாசிக்க அருள் புரியுங்கள் என்று கதறினார். அதற்கு செல்வவிநாயகர் அவ்வாறே ஆகட்டும் என்று கூறி வானில் ஒளி தரும் நிலா முன்போல் ஒளி வீசட்டும், கரை கொண்ட பிறைமதி முழுமதி ஆகட்டும். சந்திரனும் தன் சாபத்திலிருந்து விடுபட்டு விக்னேஸ்வரா விக்னேஸ்வரா விநாயக பெருமானை என்று அங்கிருந்து கூறிக் வந்து கொண்டிருந்தார். திவ்ய திருமேனியில் இரு செவி மூன்று கண்கள் நான்கு புயங்கள் ஐந்து கரங்கள் கொண்டு விளங்கும் ஆனை முக கடவுளே அருள் புரியுங்கள் என்று கேட்டார். செல்வ விநாயகர் சந்திரா நீ என்னை பரிசுவித்து சாபத்திற்கு ஆளான நாள் நான்காம் பிரயாணம் சதுர்த்தி நாள். அந்நாளில் உன்னை பார்ப்பவர்கள் நீ பெற்ற சாபத்தை தானும் அடைவார்கள். ஆனால் எனக்கு விருப்பமான ஆவடி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தின் சதுரத்தினாலில் எம்மை வணங்கினால் இதுவரை உள்ள பாவங்கள் தீர்ந்து உன்னத வாழ்வை அடைவார்கள். சந்திரனோ ஆஹா எனது ஆணவத்தை நீக்கியதற்கு அடையாளமாக விநாயகர் சதுர்த்தி என்று விழாவே தந்து விட்டீர்கள், இதுவே நாம் பெத்த பெரும் பேரென்று சந்திர கூறினார். அப்போது அங்கு வந்த சனீஸ்வரர் விநாயக பெருமானை யார் சனீஸ்வரனா ஆம் பிரபு, ஏழு நாட்களாக வந்து வந்து சென்று கொண்டிருக்கிறேன், இன்றாவது தங்களை பிடிக்கலாமா, உங்களை பிடிப்பதற்கு அனுமதி தாருங்கள் பிரபு என்று கேட்டார். அதற்கு விநாயகர் சனீஸ்வரர் நீ ஒருவரை பிடிப்பதிலும் சரி விடுவதிலும் சரி கால கணக்கு மாறாதவன் நீ இல்லையா என்று கேட்டால் அதற்கு சனீசாரோ அதில் என்ன சந்தேகம், நீ என்னை எப்போது பிடிக்க வேண்டும் என்று விநாயகர் கேட்டார். அதற்கு சனீஸ்வரரும் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும் போது பிடிக்க வேண்டும் என்று கூறினார். விநாயகர் எப்போது விட வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வர பகவான் சந்திரன் பூச நட்சத்திரத்தில் இருக்கும்போது விட வேண்டும் என்று கூறினார். அப்போது செல்வ விநாயகர் அருகில் இருந்த சந்திரனிடம் சந்திரன் இப்பொழுது நீ எந்த நட்சத்திரத்துடன் இருக்க வேண்டிய நாள் என்று கேட்டார். அதற்கு சந்திரனோ நான் இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்க வேண்டும் பிரபு என்று கூற விநாயகரோ அவ்வளவுதான் என்று கூற சனீஸ்வரரும் திகைத்து போய் நின்றார். விநாயகரோ அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னை நீ பிடித்து பூச நட்சத்திரத்தில் நீ என்னை விட்டு விட்டாய் என்று கூறினார். நீ என்னை பிடிக்கும் காலக்கெடு முடிந்து விட்டதே. அதற்கு சனீஸ்வரரும் உண்மைதான் பிரபு, தங்கள் ஞானத்தால் என்னை நீங்கள் வென்று விட்டீர்கள் என்று கூறி இங்கிருந்து விடை பெற்றார்.
ஆகையால் சனி திசை நடக்கும் பக்தர்கள் அனைவரும் விநாயகரை பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. சேர்மா Om Cherma ஓம் Om Cherma.